கரூர் வழக்கில் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு கொடுத்த தீர்ப்புல இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, மதுரை ஜூரிஸ்டிக்ஷன்ல வரக்கூடிய ஒரு வழக்கை எப்படி சென்னை உயர் நீதிமன்றம் விசாரிக்க முடியும், அதனால இந்த எஸ்ஐடியை நாங்க கேன்சல் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மேலும் வழக்க சிபிஐக்கு மாற்றி சிபிஐ இதை விசாரிக்கும். ஆனா இந்த விசாரணையை மேற்பார்வை செய்ய ஒரு குழுவை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் அமைச்சிருக்கு. இதுல ஓய்வு பெற்ற நீதிபதி திரு அஜய் ரஸ்தோகி அவர்களும் தமிழ்நாடு மாநிலத்தை சேராத பிற மாநிலத்தை சேர்ந்த 2 IPS ஆபீசர்ஸும் இருப்பாங்க. மாசத்துக்கு ஒரு முறை இந்த வழக்குல என்னென்ன விசாரணை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற அப்டேட்ஸ ரெகுலரா இந்த மேற்பார்வை குழுவுக்கு சிபிஐ சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற உத்தரவும் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தவெக தரப்புல இருந்து பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாமையே கையெழுத்து வாங்கி போலியாக சிபிஐ விசாரணை கோரி தவெக தரப்புல இருந்து பன்னீர்செல்வம் மற்றும் செல்வராஜ் அவர்களுடைய மனு அங்கே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத எதிர்த்தரப்பு, அதாவது அரசு தரப்புல இருந்து இதை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதாவது போலியாக அவங்களுக்கு தெரியாமலே அவங்க கையெழுத்த வாங்கி தவெக தரப்புல இருந்து இந்த மனுக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்களும் காணொளி வாயிலாக அங்க அப்பியர் ஆகி சுப்ரீம் கோர்ட்ல அவங்க சாட்சியமும் கொடுத்திருக்கிறாங்க. இதையும் சிபிஐ தீர விசாரிக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஆணையிட்டு இருக்கு. இதுதான் தீர்ப்புல இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள். இனி வரும் காலத்துல என்ன நடக்குது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம்.